Bakthi Connect நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து நடந்துட்டுருக்கு. இந்த வருஷத்துக்கான குரு பெயர்ச்சி பலன் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
அருமை. அப்போ முதல் ராசியிலேருந்து நம்ம பார்த்துடலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
ஒரு நம்ம பிரபஞ்சத்தில் முதல் ராசி மேசம்னு வச்சுருக்கோம், ஆரம்ப முனை.
ம்.
அது அது கூட எப்படி வச்சுருக்கோம்னாக்க, அண்ட சராசரத்துக்கு மேலே ஞானக்காரகன் ஒரு மனிதன் பிறந்து அவனோட உணர்வுகளில் எனக்கு ஞானம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அப்போ முத்து நாள் தானே ஞானம் கிடைக்கும், அந்த அளவுக்கு வளரணும்ல. அது மாதிரி நம்ம ஆரம்ப ராசியே கேதுவின் சாரத்தில் மேச ராசியில் கேது சுக்கிரன் சூரியன் மூணு பேரோட சாரத்தில் தான் அந்த மேச ராசியை ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது இந்த சாரத்தின் அதிபதியில் அந்த குரு பகவான் பிறக்கிற நேரத்தில் இருந்தால் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த சாரத்திற்கும் இந்த ராசிக்கும் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது இன்னும் திரிகோணஸ்தானத்தில் இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுன்றது செவ்வாய்க்காகவும் அந்த வீட்டு அதிபதிக்காகவும் அது வந்து குரு பகவானுக்குன்னு சில இடங்களை குறிப்பிட்டு வச்சுருக்காங்க. அதனுடைய பார்வை சிறப்பு கூட இருந்தால் சிறப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ வந்து மூன்றாம் இடத்துக்கு ரெண்டில் இருந்தவர் பன்னெண்டுக்கு இருந்தவர் பன்னெண்டாம் பாவத்திற்குரியவர் ரெண்டாம் இடத்திலிருந்து விரை செலவில் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த மேசராசிக்கு இப்போ மூன்றாம் இடத்துக்கு போயிருக்கார். மூன்றாம் இடத்துக்கு போனால் என்ன செய்யும்? அந்த கேள்விக்குள்ளே தான் இந்த மேசராசி நேயர்கள் வருவாங்க. அப்படி வரும்போது மூன்றாம் ராசியில் வந்தால் என்ன பண்ணுவோம்? அதை வாங்கலாமா, இதை வாங்கலாமா, இந்த அக்ரிமெண்ட்டு போடலாமா, அவங்களுக்கு சொத்தை பிரித்து கொடுக்கலாமா, இல்லை ஏதாவது நம்ம கேட்கலாமா? ஏன்னு கேட்டால் அறிவுக்காரவன் குரு அந்த புதன் வீடு வந்து அது வந்து அக்ரிமெண்ட்டுக்கு உடையது, பேப்பர்லாம் கொடுக்கறதெல்லாம் அவன் தான். அந்த இடத்துக்கு டெலிகம்யூனிகேஷன், இந்த செல்லை மாற்றலாமா அந்த செல்லை மாற்றலாமா, காது சம்பந்தமான விஷயமும் சகோதர சகோதரிகள் சம்பந்தமான விஷயமும் பொருளாதாரத்தில் வந்து எங்கேயாவது போய் அக்ரிமெண்ட்டு போடுற விஷயமும் இதெல்லாம் அதனுடைய செப்பரேட் மைண்ட் ஒர்க்கு குரு பகவான் செய்வார் மிதுன ராசியில். அது காற்று ராசி. இந்த மேசராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து அறம் பொருள் இன்பம் மோட்சம் நான்கு விதமான தத்துவத்தை கொண்டது நம்மளுடைய உடல். அப்போ அறம் தர்மம் பண்ணணும், தர்மம் பண்ணுறது தான் இவனோட வேலை. அறம் பொருள், பொருள் ஈட்டணும், ஜாலியாக இருக்கணும். அறம் தர்மம் செய்வது ஜாலியாக இருக்கணும். அதை தான் இப்போ செய்ய போகிறார். அந்த இது பொருள் வேணும் இல்லை, பொருள் இருந்தால் தானே ஜாலியாக இருக்கலாம். அது போன வருஷம் வரையும் அது பொருளாக இருந்த வரையும் இப்போ என்ன பண்ணார், இந்த இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து அந்தாண்ட நகர்றாருன்னு ஒரு பஞ்சாங்க கணக்கு வச்சுருக்கோம். ஆனால் அவங்கவுங்க ராசி பிரகாரம் அவங்கவுங்களுக்கு ஒரு உணர்வு நடக்கும். இது மோ எப்போதுமே ஒரு கிரகங்கள் நகரும்போது ஒரு மாதம் மூணு மாதம், இப்போ குருவெல்லாம் பிறக்குதுன்னா சனி பிறக்குதுனாக்கா ஆறு மாதத்துக்கு முன்னாடி அதுக்காக வேலையை காட்டிடும்.
கெடுதலாக பண்ணிக்கிட்டு இருந்து நல்லது செய்ய ஆரம்பிச்சிடும். சனி பயிற்சி வர்றதுக்கு லேட் ஆகும், ஆனால் அதுக்குள்ளே அந்த காரியத்தை செய்யும். அதே மாதிரி குரு பயிற்சினா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணால் அதுக்கு அதோட ரேஸ் போயிடுவாங்க. அங்கே போகும்போது அது எங்கெங்கெல்லாம் பார்க்குதோ அங்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க ப்ராசஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவான்னா, குரு போய் மிதுன ராசியில் உட்காரும்போது எப்படி உட்காந்துருக்கான், என்னென்ன பண்ணுவான் ஆன்னு பார்த்தா, இந்த மேச ராசிக்காரவங்களுடைய நட்சத்திரத்தின் சாரத்தில் ஃபஸ்ட்டு ரெண்டாம் பாதத்துலேருந்து மூணாம் பாதத்துக்கு போகிறான். அந்த மூணாம் பாதத்துக்கு போகும்போது என்ன செய்வான்னா, அதோடைய ஷேடோ எங்கே வரும்னா நவாம்சம்னு சொல்லுவோம். அவருடைய உள் உணர்வுகள், அந்த உள்ள உள் உணர்வு என்ன செய்யணாக்க நேராக துளாராசியில் படும். குரு இருக்கிறது இங்கே, ஆனால் அது ஒர்க் பண்ணுறது எங்கன்னா துளாராசி. இது வந்து ஜோதிட சூட்சமாக அந்த கணக்குக்குள்ளே வந்தவங்களுக்கு தெரியும். துளாராசி இவங்க என்னன்னாக்க, ச குரு எங்கே இருக்குது? மிதுன ராசியில் தானே இருக்குது. இதுக்கு நடக்குமா நடக்காதான்னு கேட்டால் நேராக ஏழாவது ராசியில் இருக்குல்ல, அதனால் இவங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். கல்யாணம் சம்மந்தமான விஷயம், ஒரு பஞ்சம், ஒரு எதுவாக இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவாரான்னா நிறைவேற்றுவார். அதற்கு அக்ரிமெண்ட்டு போடணும், அதுக்கு எல்லாம் பண்ணுவோம், எல்லாம் செய்யணும். அதே நேரத்தில் அந்த காலரை தூக்கி விட்டு நடக்கிறாங்களே அவங்க, இந்த வெட்டி பேச்சு வீண் கதையெல்லாம் பேசுகிறாங்களே அவங்கெல்லாம், இந்த மிகுவாக மிகுவாக பேசுகிறாங்கல்ல, அர்த்தமே இருக்காது. டே அதுக்கு என்ன சொல்கிறேன் நான் பார்த்துக்கிறேன், இந்த இது மாதிரி பேசுகிறாங்களே, இந்த சுவாபமெல்லாம் புதனுக்குடையது. புதனோட குருவும் சேரும்போது டே அவனை எனக்கு தெரியும்டா விட்றா பார்த்துலாண்டான்னு சொல்லி அவனை இழுத்து விட்டு இவன் போயிடுவான். ராசி அதிபதியும் ராசியில் நிற்கின்ற கிரகங்களையும் இணைச்சி பேசும்போது பார்த்தா, டே அவன் தாண்டா என்னை இழுத்து விட்டான், சம்மந்தமே இருக்காது. இது அவங்கவுங்க பிறப்பை பொறுத்து அந்த சூழ்நிலைகள் மாறும். இப்படி தான் இந்த மேஷ ராசிக்கு வரப்போகிற இந்த குரு பெயர்ச்சியின் நாள் ஏற்படக்கூடிய நல்லதும் கெட்டதும் அவரவர்கள் date of birth, time of birth, place of birth மூலமாக அவங்க கிரக நிலையை அந்த ராசி மண்டலத்தில் எப்போ பிறந்திருக்காங்கன்னு பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் தான் பலனை நம்ம எதிர்பார்க்கணும். அதை பலனை சொன்னால் அக்யூரேட்டாக இருக்கும், அப்படியே இருக்கும். அதே நேரத்தில் வந்து இவங்களுடைய முயற்சிகள் நிறைய பண்ணுவாங்க. அதனால் இவங்க பெற்றோர்கள், தாய் தந்தையர், அவங்களுக்கு மூதாதையர்கள் சொத்து இது மாதிரிலாம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம் நிறையா இருக்கும் மேசராசிக்காரவங்களுக்கு. விரைய செலவு பண்ணுவாங்க, போடானா போக மாட்டேனாரான் அன்ற ரிப்போர்ட்லாம் பெற்றோர்கள்ட்டேருந்து வரும். காரணம் என்னன்னாங்க, எப்போ பார்த்தாலும் என்னை இதையே சொல்லிட்டு இருக்காங்க. பூர்வீக சொத்து நிறையா இருந்தால் அந்த புள்ள இவங்களுக்கு பயன்படாது. பூர்வீக சொத்து இல்லைனாக்க இந்த நேரத்தில் கொஞ்சம் தள்ளி விட்டு தள்ளி விட்டு அவனுடைய வளர்ச்சியை நோக்கி பெற்றோர்கள் பயணிக்க வைக்கணும். அது மாதிரி தான் இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது செய்யுமா. உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.